தலப்பாக்கட்டில் ரெண்டு பிரியாணி வாங்கினோம். பார்சல் சின்னதாக இருக்குதேன்னு பிரித்து பார்க்குறோம், இருக்கா இல்லையான்னு. இது பரோட்டா, இது கிரேவி, இது மைனஸ். இங்க பாருங்க நண்பர்களே, இந்த பிரியாணி தலப்பாக்கட்டில் முந்நூறுரூவா. இந்த சிக்கன் பிரியாணி தலப்பாக்கட்டில் முந்நூறுரூவா. அப்படியேம்மா இங்கே காட்டு. இந்த பிரியாணி முந்நூறுரூவா. ரெண்டு பிரியாணி ஆர்டர் போ நான் வாங்கினேன். ஆர்டர் போடல, நேரில் தான் போய் வாங்கினோம். ரெண்டு பிரியாணி, இந்த சிக்கன் கிரேவி, இது தொள்ளாயிரம் ரூபா பில்லு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு வந்து மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி ஒரு தனியார் நிறுவனம் வந்து இப்படிலாம் சம்பாதிக்க கூடாது. இது சொல்லுங்க, இது வந்து முந்நூறு ரூபாய்க்கு இந்த பிரியாணி ஒர்த்தா? இந்த மாதிரி கொள்ளை அடிக்கிறாங்க. தயவு செஞ்சு யாரும் சீலநாயம்பட்டி பைபாஸு தலப்பாக்கட்டு பிரான்ச்சுக்கு போய் ஏமாந்துடாதீங்க. எவ்வளவு பணம் படைத்தவர்கள் போனாலுமே இது ஏமாற்றம் தான். ஒரு முந்நூறு ரூபாய்க்கான அளவு இருக்க வேண்டாம். பீஸு பாருங்க, அந்த பீஸு கூட விட்டுருங்க. பிரியாணியோட அளவு என்னோட கைக்கு ஒரு அளவு தான் இருக்குது. முந்நூறு ரூபாய்க்கு இது விற்கிறான் பரதேசி நாய்ங்க. கொள்ளடிக்கிறீங்களேடா டேய், இப்படி மக்களை உறிஞ்சி ரத்தத்தை குடிக்கிறீங்களே, நல்லா இருப்பீங்களா? பிள்ளைங்க ஆசைப்பட்டுச்சுன்னு தலப்பாக்கட்டி பிரியாணி வாங்கிட்டு வந்தா இவ்வளோ ஏமாற்றத்தை கொடுக்குறீங்களே, நீங்களாம் உருப்பட முடியுமா உங்களால? இந்த தலப்பாக்கட்டு பிரியாணிலாம் ஒரு நிறுவனம். அடா, தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு வயிறார சோறு போடுற இந்த நாட்டில் இருந்துக்கிட்டு ஒரு இதுக்கும் ஒரு வரைமுறை வேணாம். முந்நூறு ரூபாய்க்கு இதை கொடுக்குறீங்களா, உருப்பிடுவீங்களா? மக்களை யாருமே நீங்க ஏன்டா போற, நீ ஏன் அங்க போய் வாங்கினன்னு சொல்லி கமெண்ட் போடலாம். ஆனா இது ஏமாற்றம். இதை நான் அடைஞ்ச ஏமாற்றம் மக்கள் யாரும் அடைஞ்சிடக்கூடாது. யாரும் அங்க போய் ஏமாறாதீங்க. நாம பிரியாணி வந்து ஒரு பிரியாணி ஒரு ஆளாச்சும் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். முந்நூறுரூவா குவாலிட்டி டேஸ்ட் ஓகே கொடு, ஆனா குவான்டிட்டி இருக்கணும்ல. இது வந்து யாராச்சும் ஏத்து கூடுவாங்களா? முந்நூறு ரூபாய்க்கு இப்படி அநியாயம் பண்ணி ஏமாத்தி கொள்ளை அடிக்கிறீங்களே. இந்த தலப்பாக்கட்டு பிரியா பிரியாணி நிறுவனத்துக்கு தயவு செஞ்சு யாரும் போய் ஏமாந்துடாதீங்க நண்பர்களே.